வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். இத்தாலி அபூலியாவில் G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடுகளில் CBI விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவிற்கு மத்திய அரசும் தேசிய தேர்வு முகமையும் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் பயின்று கல்லூரி செல்லும் மாணாக்கருக்கான தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 78 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான டெல்டா குறுவை சாகுபடி சிறப்பு தொகுப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மாநில வேளாண் அமைச்சர் திரு MRK Panneerselvam அறிவித்துள்ளார். கிழக்கு கடற்கரை பகுதிகளில் மீன்பிடி தடைக்காலம் இன்று நள்ளிரவுடன் முடிவுக்கு வருகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இத்தாலி நாட்டின் அபூலியா நகரில் G7 உச்சி மாநாட்டில் இன்று பங்கேற்கிறார். இம்மாநாட்டின் ஒரு பகுதியாக இத்தாலி நாட்டு பிரதமர் ஜியார்ஜியா மெலினியுடன் எதிர்கால திட்டங்களில் இருதரப்பு ஒத்துழைப்பு, அவற்றின் முன்னெடுத்து செல்வது குறித்து பிரதமர் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்கிறார். G7 நாட்டு தலைவர்களுடனும் இம்மாநாட்டிற்கு அழைக்கப்பட்ட அழைப்பு நாட்டு தலைவர்களுடனும் பிரதமர் கலந்துரையாடுகிறார். Canada, France, Germany, Italy, Japan, Britain, அமெரிக்க நாடுகளை உள்ளடக்கிய இந்த G7 உச்சி மாநாட்டில் செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி உள்ளிட்டவை குறித்து இந்தியா பேச்சுவார்த்தைகளை முன்னிலைப்படுத்த உள்ளது. இம்மாநாட்டில் அழைப்பு நாடாக பங்கேற்க இந்தியா அழைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அரங்கத்தில் நம் நாட்டிற்கான அங்கீகாரத்தை வெளிப்படுத்துகிறது. இதனிடையே சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஆரோக்கியமான வாழ்விற்கு யோகாவை பின்பற்ற வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி திரிகோணாசனம் செய்யும் காணொலி பதிவை பிரதமர் இன்று சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். இளநிலை மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடுகள் மற்றும் வினாத்தாள் கசிவு குறித்த குற்றச்சாட்டுகளை ஆராய CBI விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவிற்கு மத்திய அரசும் தேசிய தேர்வு முகமையும் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான பொதுநல மனுவை இன்று விசாரித்த நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா ஆகியோர் கொண்ட அமர்வு 2 வாரங்களுக்குள் பதிலளிக்க ஆணையிட்டுள்ளது. வரும் 8ஆம் தேதி நீட் தொடர்பான விசாரணை எடுத்துக் கொள்ளப்படும் போது இந்த பொதுநல மனு மீதான விசாரணையும் நடைபெறும் என கூறியுள்ளது. மத்திய பழங்குடியின விவகாரத்துறை அமைச்சராக திரு ஜுவல் ஓரம் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பழங்குடியின மக்களின் அடிப்படை தேவைகளான கல்வி மற்றும் சுகாதார திட்டங்களுக்கு உயர் முன்னுரிமை வழங்கப்படும் என்றார்.
உலகளவில் 5வது பொருளாதார நாடாக இந்தியா திகழ்கிறது என்று குடியரசு துணைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மரில் எல்லை பாதுகாப்பு படையின் 154வது படைப்பிரிவின் நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், இந்தியா பல்வேறு சாதனைகளுடன் துரித வளர்ச்சி கண்டு வருவதாக குறிப்பிட்டார். 34 ஆண்டுகளுக்கு முன்னதாக நம் நாட்டின் அந்நிய செலவாணி மிகவும் குறைவாக இருந்ததை சுட்டிக்காட்டிய அவர், ஆனால் தற்போது வாரம் ஒன்றிற்கு பல கோடி ரூபாய் அளவில் வெளிநாட்டு பரிவர்த்தனைகள் அதிகரித்து வருவதாக கூறினார். குவைத் நாட்டு தீ விபத்தில் உயிரிழந்த தமிழகத்தை சேர்ந்த 7 பேர் உட்பட 31 பேரின் உடல்கள் சிறப்பு விமானம் மூலம் இன்று கொச்சி வந்தடைந்தது. கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன், அயலக தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோர் கொச்சி விமான நிலையத்தில் உயிரிழந்தோர் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். தமிழகத்தை சேர்ந்த 7 பேரின் உடல்கள் தனித்தனி வாகனம் மூலம் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இஸ்லாமியர்களின் புனித கடமையான ஹஜ் யாத்திரையின் ஒரு பகுதியாக 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட யாத்ரீகர்கள் சவுதி அரேபியா மினாவில் இன்று குவிந்துள்ளனர். இதில் 1,75,000 இந்திய இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டுள்ள இந்த யாத்திரையில் 1,40,000 பேர் ஹஜ் கமிட்டி சார்பாக சென்றுள்ளனர். இந்த ஆண்டு 5,000 இந்திய பெண்கள் தனித்து ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் புதிய குற்றவியல் சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. நாட்டின் எந்த இடத்திலும் குற்ற சம்பவங்கள் நடைபெற்றாலும் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டோருக்கு தீர்வு காண இந்த சட்டம் வழிவகை செய்யும் என்று சேலத்தை சேர்ந்த மத்திய அரசு வழக்கறிஞர் நாச்சிமுத்து ராஜா தெரிவித்துள்ளார்.
ஜீரோ எஃப்ஐஆர்னா சம்பவம் நடிச்சவனா சம்பவத்தை வந்து இந்தியாவின் எந்த மொழியிலையும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டு சம்பந்தப்பட்ட ஜூரிஸ்டிக்ஷனுக்கு நீங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி அது நடவடிக்கைக்கான நம்ம வந்து ஏதுவாக இருக்கு. புகார் கிடைத்தவுடனே இதுல வந்து என்ன விஷயம்னா, ஒரு நல்ல உண்மையா பாதிக்கப்பட்டவனுக்கான ஒரு ரெமெடி, குடிமகனுக்கான ஒரு ரெமெடி வந்து அந்த இடத்துல நம்ம கிடைக்குது.
மும்பை சர்வதேச திரைப்பட விழா சென்னையில் நாளை தொடங்கி வரும் 21ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. முதல் முறையாக இவ்விழா சென்னை, கொல்கத்தா, டெல்லி, புனே ஆகிய இடங்களில் நடத்தப்படுவதாகவும் திரைப்பட ஆர்வலர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் தளமாக இது திகழும் என்றும் தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தின் மண்டல தலைவர் ரோஹிணி கௌதமன் தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் சர்வதேச திரைப்பட வல்லுநர்களிடையே புரிந்துணர்வை ஏற்படுத்த இதன் மூலம் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சார்லி ஹாமில்டன் ஜேம்ஸின் பில்லி அண்ட் மாலி திரைப்படத்துடன் இவ்விழா நாளை தொடங்குகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் பயின்று கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இன்று நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் உரையாற்றிய அவர், மாநிலத்தில் பள்ளி மாணாக்கரின் கற்றல் திறனை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக கூறினார். வகுப்பறைகளை வண்ணமயமாக்கும் வகையில் ஸ்மார்ட் போர்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றார். தமிழக மாணாக்கர் உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ள தேவையான கட்டமைப்புகளை அரசு மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகள்ல 22,931 ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்கப்பட இருக்கு. வகுப்பறையை குழந்தைங்க மனசுக்கு பிடிச்ச இடமா வண்ணமயமா மாத்த அந்த ஸ்மார்ட் போர்டு ஒண்ணு பொருத்த போறோம். முதல் கட்டமா 500 ஸ்மார்ட் வகுப்பறைகளை இன்னைக்கு துவக்கி வச்சிருக்கிறேன். உலகத்துல எந்த ஒரு மாணவர்களுக்கும் தமிழ்நாட்டு மாணவர்கள் சவால் விடுகிற அளவுக்கு வளர்ந்து இருக்கணும். மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லியிருந்தேன். வர ஆகஸ்ட் மாசத்திலிருந்து அந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் என இந்த மேடையில் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ்நாட்டில் 78 கோடியே 67 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் விவசாயிகளுக்கு குறுவை சாகுபடி சிறப்பு தொகுப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மாநில வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 3 கோடியே 85 லட்சம் ரூபாய் மதிப்பில் 2000 மெட்ரிக் டன் நெல் விதைகள் மானிய விலையில் வேளாண் விரிவாக்க மையங்கள் மூலம் வழங்கப்படும் என்றார். 10,000 ஏக்கர் பயிர் வகைகள் சாகுபடிக்கு 50% மானியத்தில் விதைகள் வழங்கப்படும் என்றும் கூறினார். தமிழ்நாட்டில் வரும் செவ்வாய்க்கிழமை முதல் வெளிமாநில பதிவெண் கொண்ட பேருந்துகள் இயக்கப்படுவது கண்டறியப்பட்டால் பறிமுதல் செய்யப்படும் என்று மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக பதிவெண் கொண்ட வாகனங்களாக மாற்றப்படும் வரை அப்பேருந்துகள் இயங்க அனுமதி இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். மாநிலத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் புகாரின் அடிப்படையில் பழுதான அரசு பேருந்துகளில் பழுது நீக்கம் செய்யப்பட்டு வருவதாகவும் கூறினார். சென்னை கிண்டியில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவன சங்கங்களின் மானிய கோரிக்கை தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் இத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தலைமையில் இன்று நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கட்டப்பட உள்ள புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டிடம் மற்றும் புதிய பேருந்து நிலைய அமைவிடம் ஆகியவற்றை மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru இன்று பார்வையிட்டார். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலப்பட்டியில் 3 கோடி மதிப்பீட்டிலான சிறிய கைத்தறி பூங்காவை மாநில கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் திரு காந்தி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி ஆகியோர் இன்று திறந்து வைத்தனர். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே உள்ள தாதம்பட்டி கிராமத்தில் செயல்படும் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்காவையும் அமைச்சர் திரு காந்தி பார்வையிட்டார். விக்கிரவாண்டி உட்பட நாடு முழுவதும் 7 மாநிலங்களில் காலியாக உள்ள 13 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு வரும் 10ஆம் தேதி நடைபெறும் இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. மனுக்களை தாக்கல் செய்ய வரும் 21ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. வேட்புமனுக்கள் வரும் 24ஆம் தேதி பரிசீலிக்கப்படுகின்றன. அவற்றை திரும்பப் பெற 26ஆம் தேதி கடைசி நாளாகும். இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் 13ஆம் தேதி நடைபெறும். தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி தொடங்கிய மீன்பிடி தடைக்காலம் 60 நாட்களுக்கு பின்னர் இன்று நள்ளிரவுடன் முடிவுக்கு வருகிறது. நாளை அதிகாலையிலிருந்து மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல இருப்பதால் விசைப்படகுகள் அனைத்தும் பழுது பார்க்கப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன.
தமிழ்நாட்டில் நியாய விலைக் கடைகளில் பொதுமக்களின் அடிப்படை தேவையான பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களை உடனடியாக வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். உலக ரத்த தான தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. 20 ஆண்டு குருதி கொடையாளர்களுக்கு நன்றி என்பதே இந்த ஆண்டின் கருப்பொருளாகும். மனித உயிரை காக்க ரத்த தானம் செய்ய அனைவரும் முன்வர வேண்டும் என்று திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் இ அருண்ராஜ் வலியுறுத்தியுள்ளார்.
18 வயசு மேல இருந்து 60 வயசுக்குள்ளவங்களாம் கொடுக்கலாம். நார்மலா நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும், நல்ல பழக்க வழக்கங்கள் உள்ளவங்களா இருக்கணும். ஜாண்டிஸ் இது மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. மஞ்சள் காமாலை, ஹெப்படைட்டிஸ் பி, சி, HIV இந்த மாதிரி எந்த வியாதியும் இருக்கக்கூடாது. 45 கிலோக்கு குறையாமல் இருக்கணும். ரத்த அழுத்தம் வந்து நார்மலாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாமளும் ஒரு ரத்த தானத்தை கொடுத்து ஒரு உயிரை காப்பாத்திடலாம். ஸோ உயரிய தானமான உயிரை காக்கும் உதிர தானத்தை நாம் அனைவரும் மக்களுக்கு கொடுத்து இந்த உன்னதமான சேவையை செய்திடுவோம். இரத்த தானம் கொடுப்பவர்களை அவர்களுக்கு நன்றி கூறுவோம்.
ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலில் தல வரலாற்றை விளக்கும் ராமலிங்க பிரதிஷ்டை திருவிழா இன்று தொடங்குகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் 6 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியன் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் காலிறுதியில் இன்று இந்தியாவின் சமீர் வர்மா தைவானின் லின் சுன் யீயுடன் மோதுகிறார். மற்றொரு போட்டியில் HS Prannoy ஜப்பானின் நரோக்காவை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இத்தாலி அபூலியாவில் G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடுகளில் CBI விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவிற்கு மத்திய அரசும் தேசிய தேர்வு முகமையும் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் பயின்று கல்லூரி செல்லும் மாணாக்கருக்கான தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 78 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான டெல்டா குறுவை சாகுபடி சிறப்பு தொகுப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மாநில வேளாண் அமைச்சர் திரு MRK Panneerselvam அறிவித்துள்ளார். கிழக்கு கடற்கரை பகுதிகளில் மீன்பிடி தடைக்காலம் இன்று நள்ளிரவுடன் முடிவுக்கு வருகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.